Hello, மேடே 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 என்றும் நோ பவர் என்றும் அவசர கால உதவி கேட்டு விமான கட்டுப்பாட்டு அறைக்கு தற்போது விமானி தொடர்பு கொண்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. மேடே அழைப்பு விட்ட தகவல் ஏற்கனவே நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் பகிரப்பட்ட நிலையில் தற்போது அதில் கூடுதல் தகவல் கிடைத்திருக்கிறது. விபத்துக்கு முன்னதாக விமானி கூறிய தகவல் என்ன என்ற விவரம் தற்போது கிடைத்திருக்கிறது. அதில் விமான கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட விமானி மேடே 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 என்றும் விமானம் ஆபத்தான நிலையில் இருப்பதை தற்போது தெரிவித்திருக்கிறார். கூடுதலாக விமானத்தில் மின் இணைப்பு குறைந்து கொண்டிருப்பதையும் போதிய அளவுக்கு உந்துவிசை, அந்த விமானம் மேலே எழும்புவதற்கான த்ரஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உந்துவிசை சக்தி இல்லாதன் காரணமாக கீழ்நோக்கி செல்வதாகவும் இந்த தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களோடு நேரான்பை சிறப்பு செய்த சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன?
இப்போ ஏர் இந்தியா விமானமானது விபத்துக்குள்ளாகும் அந்த இறுதி நிமிடம் விமானத்துடைய பைலட் மற்றும் பைலட்டுடைய அந்த ஒரு கம்யூனிகேஷன் என்னவாக இருந்தது என்பது தொடர்பான தகவல்கள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. ஏர் டிராபிக் கண்ட்ரோலுடைய அந்த அவசர அழைப்பிற்கு அழைத்த பைலட் மேடே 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 என்று கூறி இந்த விமானத்தில் மின் இணைப்பு என்பது இல்லை என்பதை அவர் கூறியுள்ளது தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் கூறியது போல அந்த விமானத்தை தொடர்ந்து மேலே எழுப்பி கொண்டு செல்வதற்கு தேவையான ஒரு விசை என்பது இல்லை எனவும், நோ த்ரஸ்ட், விமானம் கீழே விடுகிறது என்ற ஒரு என்பதை குறிக்கும் வகையில் கோயிங் டவுன் என்ற ஒரு வார்த்தையும் அவர் பயன்படுத்தியுள்ளார். இறுதிக்கட்ட அந்த ஐந்து வினாடிகள் இந்த ஒரு இந்த ஒரு வார்த்தைகளைத்தான் குறித்திருந்தது என்ற ஒரு தகவலை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மேடே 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 என்று கூறிவிட்டு no power no thrust going down என்ற ஒரு அவசர அந்த ஒரு அபாய எச்சரிக்கை வார்த்தைகளைத்தான் விமானி இறுதிக்கட்ட வார்த்தைகளாக அந்த இறுதி ஐந்து வினாடிகள் தெரிவித்துள்ளதாக அதிகாரிகள், விசாரணை அதிகாரிகள் தற்பொழுது தெரிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. காக்பிட்னுடைய அந்த ரெக்கார்டர்கள், அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே அந்த டெய்ல் பகுதியில் இருக்கக்கூடிய ரெக்கார்டர்கள் என அனைத்து அந்த கருவிகளையும் தற்பொழுது கைப்பற்றி என்எஸ்ஜி ஆனது தற்பொழுது பல்வேறு கட்ட ஆய்வுகளையும் உட்படுத்தி வரும் நிலையில் விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது இந்த ஒரு இறுதிக்கட்ட அந்த விமானியினுடைய வார்த்தைகளை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துள்ளது. ஒரு அபாயகரமான ஒரு நிலையில்தான் இந்த மேடை ஒளியை, அபாய ஒளியை அவர் எழுப்பியிருக்கிறார் என்ற ஒரு கருத்தையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மின் இணைப்பு மற்றும் போதிய உந்து விசை என்பது எவ்வாறு இல்லாமல் போனது என்பது தொடர்பான ஒரு விசாரணையும் அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். அதற்காக ஒரு விவரங்களை ஏர் இந்தியா நிறுவனத்திடமும் தற்பொழுது விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது கேட்டிருக்கிறது. கடந்த ஏழு முதல் எட்டு நாட்கள் எந்தெந்த விமானிகள் எல்லாம் இந்த அதாவது எழுநூற்றி எண்பத்தி ஏழு ட்ரீம்லைனர் ரக போயிங் விமானத்தை இயக்கினார்களோ அவர்கள் அனைவரையும் விசாரிக்க வேண்டும். அவர்கள் அனைவருமே அமைக்கப்பட்டுள்ள அந்த உயர்மட்ட குழுவின் முன்பு ஆஜராகி தங்களுடைய விளக்கங்களை அளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை ஏர் இந்தியா விமானத்திற்கு விமான நிறுவனத்திற்கு மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது வழங்கியுள்ளதாகவும் அதிகாரிகள் தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு கட்ட ஆய்வுகள், விசாரணைகள் என்பது மத்திய அரசின் சார்பாக தொடங்கி வரும் நிலையில்தான் இந்த ஒரு தகவலை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். என்எஸ்ஜியின் சார்பாக இன்று காலை நடத்தப்பட்ட, அதாவது அந்த விமான விபத்து நடைபெற்ற பிஜே கல்லூரி மாணவர்கள் விடுதியினுடைய அந்த பகுதியில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின் பொழுது ஏர் ஹோஸ்டஸ் ஒருவருடைய அந்த இறந்த நிலையிலான ஒரு உடலும் விமானத்தினுடைய அந்த டெயில் பகுதியில், வால் பகுதியில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த நிலையில் அந்த உடல் இன்றுதான் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக என்எஸ்ஜி அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். சிவில் மருத்துவமனைக்கு அந்த உடல் என்பது பிரேத பரிசோதனை மற்றும் டிஎன்ஏ பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆய்வுகள் என்பது அகமதாபாத்தில் ஒருபுறம் நடந்து வந்தாலும் இந்த விபத்தில் பயணிகள் மட்டுமல்லாமல் மாணவர்களும் உயிர்ந்துள்ளார்கள் என்ற ஒரு தகவலையும் ஜூனியர் டாக்டர்ஸ் அசோசியேஷன் மருத்துவ மாணவர்கள் சங்கமானது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பிஜி மருத்துவர்கள் ஒரு சிலர் இருந்ததாக ஏற்கனவே நேற்று ஒரு அறிக்கையை மாணவர்கள் அமைப்பானது வெளியிட்டிருந்த நிலையில் இன்று நான்கு எம்பிபிஎஸ் மாணவர்கள் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ஜூனியர் மருத்துவ மாணவர்கள் சங்கமானது அறிவித்திருக்கிறது. இருபது மாணவர்கள் இதில் காயமடைந்திருக்கும் நிலையில் அவர்கள் சிவில் மருத்துவமனையில் சிகிச்சை வழங்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. அதில் பதினோரு பேர் உடல்நிலை சீராகி வீட்டிற்கு திரும்பி அனுப்பப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு தகவலையும் அந்த மருத்துவ மாணவர்கள் சங்கத்தினுடைய அறிக்கையில் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். தேவா, பல்வேறு கடுத்த அடுத்தடுத்த விசாரணையின் பொழுது என்னென்ன இந்த விபத்திற்கு காரணமான ஒரு முழுமையான விவரம் என்பதும் இன்னும் அடுத்த அடுத்த கட்ட விசாரணையில் தெளிவு வரும் என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தேவா.
நன்றி சுசித்ரா.